உடலில் போதிய அளவு நீர்ச்சத்து இல்லை என்பதை வெளிக்காட்டும் அறிகுறிகள். நம்மை புத்துணர்ச்சியூட்டுவதில் குளிர்ச்சியான தண்ணீருக்கு இணை வேறு எதுவும் வர முடியாது. அத்தகைய நீரை தினமும் ஒருவர் போதிய அளவில் பருகி வந்தாலே பல பிரச்சனைகளை தடுக்கலாம். குறிப்பாக கோடையில் குடிக்கும் நீரின் அளவை அதிகரிக்க வேண்டும். இல்லாவிட்டால் உடல் வறட்சி ஏற்பட்டு அதன் மூலம் பல உடல் நலக் கோளாறுகளை சந்திக்க நேரிடும். தற்போது அதிகப்படியான வேலைப்பளுவின் காரணமாகவும் அலுவலகத்தில் ஏசி இருப்பதாலும் பலரும் தண்ணீர் குடிப்பதையே மறந்து விடுகின்றனர். நீங்கள் இப்படி தினமும் போதிய அளவில் தண்ணீரை குடிக்க தவறினால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். சரி, இப்போது அவை என்னவென்று பார்ப்போமா? வாய் வறண்டு போகும். ஒருவர் போதிய அளவில் தண்ணீர் பருகாமல் இருந்தால் வாய் அதிகம் வறட்சி அடையும். இதனால் அடிக்கடி ஏதேனும் பருக வேண்டுமென்று தோன்றும். ஆனால் சர்க்கரை கலந்த குளிர்பானங்கள் இதற்கு ஓர் தற்காலிக தீர்வாக தான் இருக்கும். சரும வறட்சி அடையும். உடலிலேயே சருமம் தான் மிகப்பெரிய உறுப்பு. இதனை எப்போதும் ஈரப்பசையுடன் வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலில் போதிய அளவு நீர்ச்சத்து இல்லாவிட்டால் முதலில் சருமம் அதிக வறட்சியடையும். மேலும் வியர்வையே வெளிவராது. இந்த மாதிரி நீங்கள் உணர்ந்தால் நீங்கள் குடிக்கும் நீரின் அளவை அதிகரிக்க வேண்டும் என்று அர்த்தம். அதிக தாகம் முக்கியமான ஓர் அறிகுறி. உங்களுக்கு எவ்வளவு தண்ணீர் குடித்தாலும் தாகமே அடங்காமல் இருந்தால் அது உங்கள் உடலில் போதிய நீர்ச்சத்து இல்லை என்பது அர்த்தம். மீண்டும் இந்த சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணவும்.